அனைவருக்கும் வணக்கம். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமாரினுடைய கொலை வழக்கில் மைய புள்ளியாக கருதப்படக்கூடிய நிகிதாவை நேற்றைய தினம் CBI அதிகாரிகள் நேரில் வரவைத்து மதியம் 1:30 மணியிலிருந்து 3 மணி நேரம் தொடர்ச்சி விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுல பல பகீர் உண்மைகள் இப்போ வெளியே வந்திருக்கு. விசாரணையின் போது CBI அதிகாரிகள் பல கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டிருக்காங்க. நகை திருடு போனது உண்மைதானா? முதல்ல நகை இருந்ததே உண்மைதானா? அதற்கான ஆதாரம் உங்ககிட்ட என்ன இருக்கு? அஜித்குமார் தான் நகையை திருடிட்டாருன்னு எந்த அடிப்படையில் நீங்க வந்து புகார் கொடுத்தீங்க அப்படின்னு பல கேள்விகளை தொடர்ச்சியாக கேட்டிருக்காங்க. இதுல நிகிதா அவர்கள் சொன்ன பதில்கள் முன்னுக்கு பின் முரணா இருந்தா பரவாயில்ல, முற்று முழுவதாக முரணா இருந்திருக்கு. அதை வீடியோ ஆதாரத்தோட நம்ம பார்க்க போறோம். கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி நிகிதா தன்னோட நகை அஜித்குமார் திருடிட்டாருன்னு சொல்லி புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே தனிப்படையெல்லாம் விரைந்து போய் அஜித்குமாரை துண்டுக்கட்டா தூக்கிட்டு வந்து கோவிலில் வைத்து அடித்தே கொலை பண்றாங்க. மறுபடியும் ஜூலை 2ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே CBI விசாரணைக்கு இந்த வழக்கை மாற்றுங்கன்னு சொல்லி உத்தரவிடுறாரு. அதற்கப்புறமா நீதிமன்றமும் அதையே பண்றாங்க. ஜூலை 14ஆம் தேதி CBI தங்களுடைய விசாரணை தொடங்குறாங்க. CBI விசாரணை தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த மாவட்ட நீதிபதி சுந்தர்லால் அவர்கள் ஒரு முழு விசாரணையை முடித்து அந்த அறிக்கையை நீதிமன்றம் தாக்கல் பண்ணிட்டார். CBI விசாரணை தொடங்கும் பொழுது அந்த அறிக்கை அடிப்படையில் வச்சு தான் விசாரணை தொடங்குறாங்க. அவர்கள்கிட்ட எல்லா தகவல்களும் இருக்கு. இந்த வழக்கு இதுவரை எவ்வளவு தூரம் வந்திருக்கு, நிகிதா அவர்கள் சொன்ன கருத்துக்கள் என்ன, நிகிதா அவர்களுடைய புகாரில் இருந்த குளறுபடிகள் என்ன, எல்லாமே அவர்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் எடுத்த உடனே நிகிதா கிட்ட வராம முதல்ல அந்த கோவில் சுற்றுப்புறத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, குறிப்பா அஜித்குமாருக்கு நெருக்கமான அவருடைய தம்பி நவீன்குமார், அவருடைய நண்பர்கள் வந்து பிரவீன்குமார், வினோத்குமார்னு அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கிட்டையுமே தனித்தனியாக விசாரிச்சதுக்கு அப்புறமா தாக்கப்பட்ட இடம் கோவிலுக்கு பின்னாடி உள்ள கோசாலையும் சரி, ஒரு புளியமரத்தடியில் கட்டி வச்சு தாக்குனதெல்லாம் இவர்கள் போயிட்டு அஜித்குமார் எப்படி தாக்கப்பட்டாரோ அதே மாதிரி ஒரு ட்ரையல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதற்கப்புறமா 10வது நாள் நிகிதா பக்கம் விசாரணை திரும்பி இருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான கட்டம். ஏன் நிகிதாவை வந்து விசாரிக்க எல்லாருமே எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, இந்த வழக்குல நகைன்னு ஒண்ணு இருந்ததே இங்க பல பேருக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா காருக்குள்ள நகையை வச்சுக்கிட்டு சாவி எப்படி ஒருத்தங்கிட்ட கொடுப்பாங்கன்ற அந்த ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு கூட இப்போ வரைக்கும் நமக்கு தெளிவான பதில் கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல நேற்று நிகிதாவிடம் நடந்த அந்த 3 மணி நேர விசாரணையில் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறது நேரடியான கிடுக்குப்பிடி கேள்விகள்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த நகை வந்து உங்ககிட்ட இருந்ததுக்கான ஆதாரம் என்ன, நகைக்கான ரசீது என்ன, நீங்க வந்து யாருக்கு ஃபோன் பண்ணீங்க, ரிட்டன் கம்ப்ளைண்ட் இல்லாமல் எப்படி இந்த கம்ப்ளைண்ட் எடுத்தாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம், அவர்கள் கேள்வியை கேட்கறது நிகிதா கிட்ட இருந்து பதிலை வாங்குறதுக்காக இல்ல, நிகிதா சொல்ற பதில் உண்மையோடு பொருந்தி போகுது அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக. இந்த வழக்கை பொறுத்தளவுல நிகிதா பண்ண மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண உடனேவே ஊடகம் முன்னாடி வந்து பேட்டி கொடுத்தது. முகத்தை மூடிக்கிட்டு முத முதல்ல ஒரு பேட்டி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது முதல் தப்பு. ரெண்டாவது, இந்த பிரச்சனை பெருசான உடனே 2ஆம் தேதி வந்து தான் ஏதோ வந்து பெரிய உத்தமி மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி என்ன நடந்துச்சுன்றதை முழுசா விளக்கமாக சொல்றேன்ற பேர்ல பல உண்மைகளை அவர்களே வந்து கக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அது ரெண்டாவது தப்பு. மூணாவது, இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க.
அதுலேயும் பல விஷயங்களை உளறி வச்சிருந்தாங்க. ஸோ இப்படி நம்ம பார்க்கும் பொழுது அவர்களுடைய வாக்கு மூலமே அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல் கேள்வி, நாங்கள் அஜித்குமார் கிட்ட மட்டும்தான் சாவியை கொடுத்தோம். அஜித்குமார் அவர்கள் காரை கொண்டு போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு காரை கொண்டு வந்தார். திருப்பி நாங்கள் சாவியை வாங்கிட்டு நாங்கள் காரில் நகை இருக்கா இல்லையான்னு பார்க்காம என்ன பண்ணிட்டோம், வண்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டோம். அம்மாவுக்கு பசிக்குதுன்னு சொன்னாங்க, நாங்கள் சாப்பிட்றதுக்காக வண்டியை ஒரு ஹோட்டலுக்கு திருப்பினோம். அப்போ தான் பார்க்குறோம் பின்னாடி நகை இல்லை, பேகு வெளியே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டப்பைக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த கட்டப்பையில் வச்ச பேக் வந்து வெளியே வந்து சீட்டில் இருக்குது. அப்போ தான் தெரியுது நகை திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இது முத முதல்ல யாருமே அவர்கிட்ட கேள்வி கேட்கல, நிகிதா பக்கம் நமக்கு சந்தேகமே வரல. அந்த சமயத்தில் அவர் வெளியிட்ட வீடியோவில் இந்த தகவல் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் மரணிக்கிறாரு, எல்லா பிரச்சனையும் நிகிதா மேலே திரும்புது. அப்போ நிகிதா ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதில் என்னன்னா, நாங்கள் வந்து பேக் உள்ள நகையை வச்சு அதை கட்டப்பையில வச்சு அதுக்கு மேலே துணி வச்சிருந்தோம்.
நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்கில் வச்சிருந்தோம். காரோட பின்னு இருக்கையில் வச்சிருந்தோம்.
கழட்டி வைக்கிறாங்க. வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம்.
இது போதாதுன்னு ஆரம்பத்தில் அஜித்குமார் தான் வண்டியை தள்ளிட்டு வந்தார், அவரே காரை நானே கொண்டு டிராப் பண்ணுறேன்னு கேட்டு சாவியை வாங்கிட்டு போனாருன்னு சொன்ன நிகிதா அவர்கள் ரெண்டாவது வீடியோவில் அஜித்குமார்லாம் வண்டியை தள்ளிட்டு வரல, அங்கே ஒரு பெர்மனண்டாக ஸ்டாஃப் வேற ஒருத்தர் இருந்தார், அஜித்குமார் டெம்பரரி ஸ்டாஃப், எனக்கு வந்து அந்த பெர்மனன்ட் ஸ்டாஃப் தான் வந்து அம்மாவோட அந்த வண்டியை தள்ளி கொண்டு போனாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுலயே முழுசா உடஞ்சு போச்சு, அப்படியே மாற்றி பேசியிருக்காங்க. அஜித்குமார் வண்டியை தள்ளிட்டு வந்து கார் சாவியை வாங்கிட்டு போனாருன்னு சொன்னது மொதல் வீடியோ. இல்லை, அஜித்குமார் வந்து வண்டியை தள்ளல, இன்னொருத்தர் வந்து வண்டியை தள்ளிட்டு போனாரு, சாவி மட்டும் அஜித்குமார்கிட்ட போச்சுன்றது ரெண்டாவது வீடியோ. சரி, சாவி அஜித்குமார்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சுன்னா கிடையாது, சாவியே வந்து பார்த்தீங்கன்னா பல நபர்கள்ட்ட இருந்திருக்கு. சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்றதுக்கு உள்ள அந்த தட்டு கொடுப்போம் இல்லையா, அதுலயும் சாவியை வச்சு உள்ள கொடுத்துருக்காங்க. அந்த சாவியை இன்னொரு நம்பர் எடுத்திருக்காரு, அது ரொம்ப நேரம் கழிச்சு திருப்பி இவங்க கை கிடைச்சது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போய் எல்லாமே ஆதாரப்பூர்வமா நம்மளால பார்க்க முடியும்.
இங்கே டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தாரு. இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான். அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு. உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு.
டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார். அவர் பெர்மனன்ட்னு சொன்னார். கொஞ்சம் குண்டா குட்டமா இருப்பார். அவர் வண்டி தள்ள அவர் வந்தாரு. யாரு? அவர் வந்து டெம்பிள் ஸ்டாஃப். கிளம்புறோம். இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது. அப்ப கார் எங்க இருக்குன்னு கேக்குறாரு. கார் வந்து இந்த இதுல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. எந்த இடம்னு எனக்கு தெரியாது. இதுக்கு நடுவுல என்னன்னா, அந்த சாமிகிட்ட வச்சு எடுக்கிறதுக்காக தட்டோட கூடையோட கொடுக்குறேன்.
இவ்வளோ தானான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடியோவில் சொல்கிறது என்னன்னா, நாங்கள் நகை திருடு போயிடுச்சுன்னு எப்போ எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா, நாங்கள் திருப்பி கோவிலில் தான் இருக்கிறோம். கோவிலில் இருக்கும்போதே காரில் பார்க்கும்பொழுது துணியெல்லாம் களைஞ்சு வெளியே கிடக்குது, நகையை நாங்கள் காணோன்னு கண்டுபிடிக்கிறோம். சரி, சாப்பிட்டது எங்க? கோவில்லையே நாங்கள் புளியோதரை சாப்பிட்டோம். அப்போ முதல்ல சொன்ன வீடியோவில் நாங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம், வெளியே போகும்போது ஒரு ஹோட்டலுக்கு போனோம்.
எப்பங்க இப்படியாங்க பொய் சொல்லுவீங்க? அப்படியே இந்த பொம்பளை வந்து மாற்றி பேசுதுங்க எல்லாத்தையுமே.
கொஞ்ச தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன். அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது. அதுல பார்த்தா நகையெல்லாம் இல்லை.
புளியோதரை கோயில் இதுலயே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன், சாப்பிடுறாங்க.
இதை வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நமக்கு தெரியும் இது எவ்வளோ ஒரு பச்சை பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சரி, இவ்வளோ தூரம் பொய் சொல்லி மாட்டிக்கிட்டாங்கல்ல, இதுக்கு அப்புறமா புதிய தலைமுறை சேனலில் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டி தான் இருக்கையில் ஹைலைட்டுன்னு சொல்லணும். தான் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒயிட் வாஷ் பண்ணுற மாதிரி, நான் ரொம்ப புனிதமானவள் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி தான் ஆங்கரும் கேள்வி கேட்குறாரு, இவங்களுமே வந்து அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்க. அந்த பேட்டியில தான் புதுசாக ஒருத்தரோட பேர் சொல்றாங்க, ரம்யா அப்படின்ட்டு. அந்த ரம்யா அவர்கள் யாருன்னு கேட்டதுக்கு என் ஆளுங்க அப்படின்னு தான் ரம்யா கேட்டுட்டு வந்தாங்கன்னு சொல்லி அங்க ஒரு பெரிய பொய். ஆனா உண்மை என்னன்னா, ரம்யான்றவங்க அஜித்குமாருக்கு தாய் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க, அவர்கள் சித்தி, சொந்த முறைப்படி அவர்கள் சித்தி. அவர்கள்கிட்ட தான் போயிட்டு முத முதல்ல நிகிதா அவர்கள் கம்ப்ளைண்டே பண்ணியிருக்காங்க. ஏங்க என்னோட நகையை காணோம், அஜித்குமார் எடுத்திருக்காரான்னு கேட்டு சொல்லுங்க, நீங்க அவங்களுக்கு தாய் மாதிரி, நீங்க கேட்டா சொல்லுவாருன்னு சொல்லி ஏற்கனவே இவர்கள் இரண்டு பேருக்குமான உறவு தெரிந்து அப்படி பேசினவங்க. ஆனா பேட்டியில இந்த ரம்யான்றவங்க அஜித்குமாரோட காதலர்னு சொல்லி அப்படியே மாத்தி பேசியிருக்காங்க. சரி, முதல்ல ரம்யா அவர்கள்கிட்ட 15 பவுன் நகை எனக்கு காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரே செயின், தாலி செயின் தாங்க 15 பவுன் காணோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் 7 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஒரு செயின், 2 வளையல், 2 மோதிரம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஐ விட்னஸே இருக்கு. நேரில் பார்த்தா ரம்யா அவர்களே சாட்சி, அவர்களும் ஊடகங்களில் பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்மகிட்ட வீடியோவாகவே இருக்கு.
என் ஆளு என்ன பண்ணா அப்படின்னு கேட்டேன்னு சொல்றாங்க. அவங்க வந்து கேக்குறதே ஒரு தவறான விஷயம். உரிமையில தாய் ஸ்தானம், வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுவாங்க. ஆனா நான் சித்தி முறை தான். முதல்ல கிராமத்துல வந்தது 15 பவுன் நகை திருடு போச்சுன்னு சொன்னாங்க. நான் ஸ்டேஷன் போகும்போது நிக்கிதா சொன்னது 10 பவுன் தாலி சரடு. ஸ்டேஷன்ல என்கிட்ட சொன்னது 10 பவுன் தாலி சரடுமா.
இப்போ இவ்வளோ வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. நிகிதா அவர்கள் மாற்றி மாற்றி பேசினதுக்கான ஆதாரம் நம்மகிட்டயே இருக்கு. அப்படிங்கும்போது CBI வந்து எதெல்லாம் எடுத்திருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. CBI அதிகாரிகள் நினைச்சாங்கன்னா நிகிதா அவர்களோட ஃபோன்லேருந்து யாருக்கெல்லாம் கால் போயிருக்குன்னு அவர்களால் ஒரு நொடியில வந்து கண்டுபிடிக்க முடியும். இவர்கள்ட்ட இருந்து யாருக்கு கால் போயிருக்கு, அவர்கள் யாருக்கெல்லாம் அப்புறம் ஃபோன் பேசியிருக்காங்கன்ற எல்லா தகவலையும் இவர்கள் எடுக்க முடியும். நாம ஆரம்பத்திலிருந்து நிகிதா மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு காவல் நிலையம், திருப்புவனம் காவல் நிலையத்தில் நடந்த விஷயம் மட்டும் இது கிடையாது. ஃபோன் எங்கெல்லாமோ போயிருக்கு. உயர் அதிகாரிகள் மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவு தான் இந்த கொலைக்கான அடிப்படை காரணம் தான் நம்ம சந்தேகிக்கிறது. நம்ம பொதுமக்களோட சந்தேகம் அதுவாக தான் இருக்கு. அதை நோக்கி தான் விசாரணை போகணுங்கிறதா நம்மளும் சொல்றது. ஆனால் பிரச்சனை என்னன்னா, இன்னும் நிகிதா அவர்களே வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வலிமையாக கொண்டு வரலங்கிறது ஒரு ஆதங்கமா இருந்துச்சு. நேற்றைக்கு CBI ஆனது நிகிதாவையும் இதுல கொண்டு வந்து விசாரிச்சது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு திருப்பு முனைன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னுமே வந்து இந்த வழக்கை விசாரித்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் பண்றதுக்கு ரொம்ப குறைந்த நாட்கள் தான் இருக்கு. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு முன்னாடி இவர்கள் வந்து இந்த வழக்கினுடைய ஒட்டுமொத்த விசாரணையை முடித்து நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் பண்ணி ஆகணும். அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு வந்து வழங்கப்படும். இல்லை அடுத்த ஹியரிங் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஆனால் இந்த நாட்களிலே நிகிதாவினுடைய கால் ஹிஸ்டரியிலிருந்து, நிகிதா இதுக்கு முன்னாடி பேசிய முன்னுக்கு பின்னான தகவல்கள் இருந்து இந்த அனைத்து ஆதாரங்களுமே CBI கிட்ட இருக்கு. இது போக நிகிதா நேற்றைய தினம் CBI கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்கும். இனி அதை வைத்து அடுத்த கட்டமான ஒரு புலனாய்வு வந்து நடக்கும், அடுத்த கட்டமான விசாரணை அப்படிங்கிறது நடக்கும். இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நபர்களையும் தனித்தனியாக விசாரிப்பாங்க. நிகிதாவோட அம்மாவை தனியாக விசாரிச்சிருப்பாங்க, நிகிதாவை தனியாக விசாரிச்சிருப்பாங்க. இவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலுமே ஒரே மாதிரி பதில்கள் சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உண்மையை சொன்னால் மட்டும்தான் ஒரே மாதிரி சொல்ல முடியும். இப்போ இவர்கள் வந்து ரெண்டு வீடியோ போடும்போதே ஒரு வீடியோவில் ஒரு மாதிரி இன்னொரு வீடியோவில் மாற்றியும் பேசுகிற இவங்க தனித்தனியாக விசாரிக்கும் போது நிச்சயமாக ஒரே பதிலை சொல்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால் இந்த வழக்கில் வந்து நிகிதா மறைக்கக்கூடிய உண்மை என்ன, அதுதான் நம்ம வந்து ரொம்ப தேடி தேடி கண்டுபிடிக்கிற விஷயமா இருக்குது. இன்னொன்று, நிகிதாவோட ப்ரீ ஹிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குல்ல, நிகிதா கடந்து வந்த பாதை அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே நிகிதா எவ்வளோ பெரிய மோசடி பேர்வழி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திருமண மோசடி, பண மோசடி, வேலை வாங்கி தருவதாக மோசடின்னு பல மோசடிகள் இருக்குது, எஃப்ஐஆரே இருக்குது. அப்போ இவருடைய பின்புலம் குறித்தும் ரிசர்ச் பண்ணி தான் இந்த விசாரணை வந்து CBI அதிகாரிகள் தொடங்கியிருக்காங்க. அப்போ இதில் பல உண்மைகள் வந்து இப்போ CBI அதிகாரிகள் கிட்ட இருக்கும். நேற்று நடந்த பிரத்யேகமான அந்த விசாரணையில் நடந்த தகவல்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் வெளியே வரும். அதை பற்றி நம்ம விரிவாக வந்து பேசுவோம். இந்த வழக்கில் நீதி அப்படிங்கிறது அஜித்குமாரோட கொலை வழக்கில் மட்டும் நிகிதாவுக்கு வந்து நம்ம தண்டனை வாங்கி கொடுத்தால் போதாது அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் உள்ள வாதம். காரணம், இவர் மாட்டினாருன்னு தெரிஞ்ச உடனே திருமாரஞ்சியிலிருந்து வேலை வாங்கி தர்றோம்னு சொல்லி ஏமாற்றப்பட்ட பல நபர்கள் வெளியே வந்து புகார் கொடுத்தாங்க. அவர்களுக்கான கண்ணீர், அவர்களினுடைய அந்த ஏமாற்றத்திற்கான தீர்வு இன்னும் கிடைக்காம இருக்கு. அதையும் காவல்துறை அதிகாரிகள், CBI அதிகாரிகள், நீதிமன்றம் பெற்றுத்தரணும் அப்படிங்கிற சேர்த்தே நம்ம ஒரு கோரிக்கையா சொல்லிடலாம். நிகிதாவினுடைய வழக்கு இந்த அளவிற்கு தீவிரமானது, இந்த அளவுக்கு வேகம் எடுத்தது அப்படிங்கிறது பொதுமக்கள் கொடுத்த அழுத்தம். ஏன்னா வந்து அஜித்குமார் அவர்கள் கொலை செய்யப்பட்ட உடனே காவல்துறை தரப்புல இருந்து சொன்ன விளக்கம் அப்படிங்கிறது, அஜித்குமார் அவர்கள் தப்பிச்சு ஓடும்போது கீழே விழுந்து வலிப்பு வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர் எஃப்ஐஆர்லேயே பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ மக்களுடைய கவனம் இந்த வழக்குல இல்லை அப்படின்னா, இதற்கு முன்னாடி நடந்த பல்வேறு விசாரணை மரணங்கள் மாறி பொதுமக்கள் இதை கடந்து போயிருந்தாங்கன்னா இன்றைக்கு இவ்வளோ பெரிய உண்மை வெளிவந்திருக்காது. சட்டத்தின் முன்னாடி இத்தனை பேர் நிறுத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. அஜித்குமாரை அடித்தே கொன்ற அந்த 5 காவலர்களும் மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த 5 காவலர்கள் மட்டும்தான் தண்டிக்கப்பட வேண்டியவர்களான கிடையாது. அவரோட மனைவிகளே சொல்றாங்கல்ல, உயர் அதிகாரிகள் சொன்னாங்க அதுதானே பண்ணாங்கன்னு. அப்போ சொன்னது யாரு, சொன்னவங்களுக்கு சொன்னது யாரு, அது எங்கிருந்து போச்சு அப்படிங்கிற ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் இதில் அவங்க CBI அதிகாரிகள் விசாரணை அதிகாரிகள் கொண்டு வரணும். எல்லாருக்குமே நீதிமன்றம் தண்டனை வழங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பதிவு பண்ணிக்கலாம். நன்றி.